எய்ப்பு நீங்கி நின்றவரை, அப்படியே திருச்சிராப்பள்ளியிலிருந்து நடந்து வர்றார் இல்லையா, திருச்சிராப்பள்ளியிலிருந்து அப்படியே அந்த திருப்பராய்த்துறையெல்லாம் வழிபாடு செய்து கொண்டு அப்பர் சாமிகள் நடந்து தானே வருவோம் வரணும். அதான் எய்ப்பு நீங்கி நின்றவரை அப்படிங்கிறார். இழைப்பு நீங்கி நின்ற அரசுகளை இருந்த மறையவனார் நோக்கி, மறையவனார் பெருமான் வந்து அவரை நோக்கி செல்ற சொல்றார், இனி அப்பால் நீர் எங்கு போகின்றீர்? சரி, உணவு எடுத்தாச்சு, ஓய்வு எடுத்தாச்சு, அடுத்து நீங்க எங்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க கேட்கின்ற பொழுது அப்ப அரசுகளும் அவருக்கு எதிர்மொழியாக செப்புதற்கரியவராகிய சிவபெருமானது திருப்பைஞ்சீலிக்கு போகின்றேன் என்று சொல்ல, சிவபெருமான்கிட்டே சொல்றாரு, சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய திருப்பைஞ்சீலிக்கு போறேன்னு சொல்லி அவரே எங்க யாரை பார்க்க போறாரோ அவர்கிட்டயே சொல்றார், பெருமான்கிட்டயே சொல்றார். அப்படி சொன்ன உடனே அவர் சொல்றார் பாருங்க, சாமி ஒப்பற்றவராகிய மறையவனாரும் நானும் நானும் அங்கு போகின்றேன் என்று சொல்லி உடன் போந்தனர். சரி, நானும் அங்கதான் வரேன், வாங்க எல்லாரும் சேர்ந்து போலாம் என்று சொல்லி பெருமான் அப்படியே அவரை அவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு சாமி அப்படியே பாருங்க. அவருக்கு என்னன்னா சாமிக்கு தொண்டரோட தொண்டரா போகணும்னு ஒரு ஆசை, வேற ஒண்ணும் இல்லை. அடியாரோட அடியார அவரும் சேர்ந்து போறார் திருப்பைஞ்சலிக்கு. அத சொல்றார், நின்றவரை நோக்கி இருந்த மறையவனார் பொதிசோர் உண்டு நீரும் அருந்து தளர்வொழிந்த நாயனார் மேல் சிறிது போதும் அங்கு தங்கி வீற்று வீற்றிராது நின்றபடியே திருப்பைஞ்சீலி நோக்கி மேற் செல்ல நின்றனர் என்று சொல்லி சொல்றார். அவருக்கு எதிரே செப்ப அறியானார். முன்னிலையில் அதாவது அவருக்கு அரியே செப்பறியான்னா சொல்லில் அடங்காதவர். பெருமான் எப்படிப்பட்டவர்? அவர் சொல்லால அடக்கு உலகமெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், உணர்வதற்கரியவன், ஓதுவதற்கரியவன். அதை செப்பரியான் அப்படின்னு. செப்பரியான் பெருமானுடைய பெருமைகளை பத்தி நிறைய அரியானை அந்தனர்தம் சிந்தையானை அப்பர் சாமிகள் தேவாரத்தை சொல்றாரு இல்லைங்களா? ஓதற்கு அரியவன் அப்படி உணர்வதற்கு அரியவன். அதான் மணிவாசக பெருமானும் நிறைய இடங்கள்ல சொல்ற, பாதாள மேலே சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லாம் பொருள் முடிவு என்று. அவன் திருவடியும் பார்க்க முடியாத நம்ம திருமுடியும் பார்க்க ஏழு பாதாளத்துக்கு கீழே இருக்கக்கூடியது பெருமானுடைய திருவடி. சொல்லுலகம் பொருளுலகம் எல்லாம் கடந்து அதுக்கு மேல இருக்கக்கூடியது, எல்லா உலகத்தை கடந்து மேல இருக்கக்கூடியது பெருமானுடைய திருமுடி என்று சொல்லி மணிவாசக பெருமானும் சொல்றார். அதான் செப்பரியான். ஒப்பிலார் அப்படின்னு என்ன? ஓமை இல்லாதவன் பெருமான். அவனுக்கு ஒப்பா இன்னொருத்தர் சொல்ல முடியாது. ஓமையிலே அப்படின்னு சொல்லி சொல்றது. இறைவன் ஒருவன் தான் ஓமையிலே. அதே மாதிரி அடியார்களையும் சொல்லலாம் இல்லைங்களா? அதான அப்படித்தானே சொல்றார், பெருமையால் கம்மை ஒப்பார் அப்படின்றார். இது அது இறைவனுடைய கூற்று, அதான் ரொம்ப முக்கியம்.